நம்ம ஊரில் இந்த அம்மாளுக்கு நூறு ஏக்கர் காடா மானியமா.
ஆ.
அந்த மானியத்தில் இந்த சாவுடியாயி இந்த பாப்பா வந்து என்ன பண்ணுவானா, ஜெய் சாமுண்டியாயி என்னடி பண்ணுற, என்ன பண்ணுற, போய் பயிர் நடுறே அப்படிங்குமா.
ஆ.
இவங்க என்ன பண்ணுவாங்களாம், விடிய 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 நட்டுவிட்டு விடிஞ்சாப்புல வந்து மூளை செல்லம் உட்காந்துக்குவாங்களாம் எல்லாருக்கும் அருள் கொடுக்கறதுக்கு. காலையில் ப காலையில் பார்த்தீங்கன்னா இது பூரா சேராக இருக்கும். விடிஞ்சு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் நட்டு கிடக்கும், நட்டுருக்கும். அவங்க காடு பூரா நட்டுருக்குமா. இந்த அம்மா அம்மா கஷ்டப்பட்டாங்களாம், நாற்று பிடுங்குவோம் நடுவோம் நடுவோம். அப்புறம் தான் இந்த அம்மா தாப்புடியை கேட்டாங்களாம், என்னடி பிரச்சனை, வந்தே என்னை பார்க்க வர மாட்டேங்கிறியே அப்படின்னு கேட்டுதான், எக்கா நான் என்னக்கா பண்ணுவேன், பாப்பார கைத என்னை பண்ணாத்தும் பண்ணுறான், என்னக்கா பண்ணுறதுன்னுச்சான். கிடுகிடுன்னு அந்த அம்மா வந்தாங்களாம். ஜெய் நீ ஒன்றும் பேசக்கூடாது, அவன் வந்து கூப்பிடும் போது நான் கதவுக்கும் பின்னாடி இருப்பேன், நீ அப்படியே கம்முனியே உட்காந்து உள்ளார வந்து அப்புறம் பேசிக்கிறேன்ட்டாங்களாம். யாரு?
தாபடியாயி.
தாவிட சூலாயத்தை தூக்கிட்டு வேக்கு வேக்கு வேக்குன்னு நேராக அந்த தண்ணியில் விறுவிறுன்னு வந்துட்டாங்களாம். அந்த அம்மா அந்த கச்சிராபாளையம் பரிகத்துல இருந்து வந்துட்டாங்க.
இருந்து
வந்து உள்ளார வந்து கதவுக்கு முன்னாடி உட்காந்துட்டாங்களாம். இவன் கிடுகிடுன்னு ஏஞ்சி விடியறதுக்குள்ள வந்து நான் சாயந்தரம் ஆறு மணி ஆனால் அவன் வந்துடுவானாம். ஏய் சாமிட்டியாய் வாடி வெளியே, அந்த சேறு பூரா நடுறி, என்னடி பண்ற, என்ன என்னடி பண்றேங்கிறானா. இந்த அம்மா கம்முனியே உட்காந்தாங்களாம். என்னடி என்ன கம்முனியே உட்காந்துக்கிறன்னு ரெண்டு அடியா தாண்டி உள்ளார போனானா. உள்ளார போனத்தானா அப்படியே கதவை தட்டி சூலாயத்தை எடுத்து ஒரே குத்து அப்படி குத்துனாங்களாம் அந்த அம்மா சாமிட்டியாய். ஒரே குத்து தான் இது தாவடியாயி குத்துனதை இவன் அப்படியே கீழே வீழ்ந்துட்டான்.
தாவடி தாவடியாயி.
அப்படியே காலை வச்சு அவனை அப்படி மிதிச்சு கிடுகிடுன்னு வெளியே வந்து நேராக இதில் தண்ணியா சரியான தண்ணியா இதில் நடந்து நேராக நடந்து தாவடியாகி போயிட்டாங்க.
ம்.
தாவடிக்கு அந்த அம்மா அங்கே கோயிலுக்கு போயிட்டாங்க, போய் அமர்ந்துட்டாங்க.
கோயிலுக்கு. ம்.
அப்புறம் வந்து எல்லாம் காலையில் பாப்பா எல்லாம் கும்பிட வரான் இல்லை, யாகஜாலம் எல்லாம் குளிச்சுட்டு அவளெல்லாம் வந்தா இப்போ பாப்பான் குத்தி கிடக்குறான். என்னடான்னு பார்த்தா இந்த ஊர்லேயே மூணு தெருவு பாப்பார தெருவு.
ம்.
இவன் வந்து பார்த்த உடனே அதனால தான் பாப்பா மட்டும் இங்கே அவனை வைக்கக்கூடாதுன்ட்டாங்க.
தீவார்த்தனம் தீவார்த்தனம் கொடுக்கக்கூடாது.
தீவார்த்தனை கொடுக்கறதுக்கு வேற பூசாரி தான், பூசாரி தான் வருது. அவனை வரமாட்டான் பாப்பானை.
பாப்பா வரக்கூடாது.
பாப்பானை அப்படியே குத்திடுவாங்க. அவன் வணங்கிட்டே தான் கிடக்கணும் பாப்பான். அவனை அப்பவும் அவனை விட மாட்டாங்க இந்த அம்மா, அவன் சாதாரண ஆள் இல்லை அப்படின்னு. அப்புறம் தான் பயந்துக்கிட்டு பாப்பான் வாயில வச்சுவிட்டாங்க.
இது பண்ணணும். ம்.
இவங்க என்ன பண்ணுறது, கும்பிட்றது போகிறது அதோட நிறுத்திங்கடான்ட்டாங்க. இந்த அம்மா மூலாசனத்தில் அமைஞ்சிட்டாங்க. இந்த ஊரில் பிறந்த எந்த பொண்ணு கட்டிட்டு வந்தாலும் அந்த அந்த அம்மா படுற அவதி ஒரு நிமிஷமாவது அவ பட்டே தீரணும். எவ்வளோ நிம்மதியாக இருக்கிறாள் பத்தியா, சாமுண்டீஸ்வரியே அந்த பாடுபட்டுருக்குறாங்க. வயக்காடு பூரா நடவு நடணும், நாலு ஏக்கர் நடத்துக்காக வர முடியாத காமாங்களாம். ஒரு நாள் மனம் ஜெயிச்சு பெருங்கூரில் அவங்களுக்கு சோலை ஆகி சோலை ஆகிக்கு ஆறு அஞ்சு ஆறு புள்ளிகளாம்.
சரி.
நம்ம போய் நம்ம அக்கால அக்காட்டு புள்ளி பார்த்துட்டு வந்து இந்த அம்மா வேக்கு வேக்குன்னு போனாங்களாம். அவள் என்ன பண்ணாலும் அந்த ஆடு மேய்க்கிற கூடுறத அதில் அவள் புள்ளி அஞ்சாரையும் அப்படியே போட்டு மூடி விட்டலாம்.
ம். ம்.
ஏக்கா எங்கக்கா புள்ளியில் காணோம், எங்கக்கா புள்ளியில் காணோன்னு கேட்டாங்களாம். அப்போ உள்ள ஐதீகம் சாமி செஞ்சதான் இப்போ மனுஷால் செய்கிறது.
ம்.
அது எங்கே எங்கே தாண்டி புள்ள போச்சு சாமியாயி தெரியலடி தெரியலடிங்கிறாளாம் அந்த சோழியாயி. இந்த அம்மா பார்த்துட்டாங்களாம், அது எல்லாம் அப்படி உக்காந்துக்குதுலாம் உள்ளார கூடு உள்ளார. அப்படியே பார்த்து இப்படி திரும்பினாங்களாம் பாரு. திரும்பி ரெண்டு அடி வச்சாங்களா, அது பூரா அப்படியே செலையாட்டம் செலையாட்டம் ஆயிடுச்சான். அம்மா ஏன் ஓடியாந்து சோழியாயி சாமியாயி நான் சொன்னது தப்பு தாண்டி என் புள்ளி உள்ள தண்ணி தெளிச்சு விட்டு போடினாங்க. அந்த அம்மா போய் நான் அப்படி புள்ள இல்லாத வரடின்னு தாண்டி நீ என்ன அப்படி சொன்ன புள்ள பெற்றுக்கலன்னு அப்படின்னு அப்படி இப்படி ஒரு புடி மண்ணள்ளி இப்படி இப்படி என்ன இப்படி தண்ணி தெளிச்சு விட்டு அல்ல ஏஞ்சிக்கிச்சான் பெரியம்மா பெரியம்மாங்குதுலாம். செஞ்சுவிட்டு அப்புறம் வந்து தான் நம்ம மூலாசனத்தில் உக்காந்தாங்களாம் அந்த அம்மா. அப்பேற்பட்ட சக்தி உள்ள அம்மா இவங்க. இவங்களை வணங்கினவங்கள இவங்க விடவே மாட்டாங்க, கை விட மாட்டாங்க. இப்படித்தான் பார்ப்பாங்க இந்த ஆயா.
ம்.
சாமுண்டீஸ்வரி அம்மா தாயே.